சிவா திருச்சிற்றம்பலம். ரத்னகிரீஸ்வரர் வண்டுவார் குழலி பெருமானுடைய திருவருளினாலே ஞானசம்பந்த பெருமான் இங்கே எழுந்தருளி ஆக்கிய அதிசய அற்புத வைபவம் இப்பொழுது நடைபெறுகிறது. எல்லா அன்பர்களும் சிவனடியார்கள்லாம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து நெடுந்தடை மௌலி மாணிக்கவண்ணர் கழல் வணங்கி போற்றி உருகிய அன்புறு காதல் உன்னழைப்பு தெள்ளுமிசையுடனே கூட பெருகு தமிழ் தொடை சாத்தி அங்கிருந்தார் பெரும்புகலி பிள்ளையார்தாம். அந்நாளில் ஒரு வணிகன் பதிகனாகி அனைவானவர் கன்னிகையும் உடனே கொண்டு பொன்னார் மேனி சிலையார் கோயில் மாடுபுறத்தில் ஒரு மடத்து இரவு துயிலும் போது மின்னாய் வெள்ளையிற்று அரவு கவுதலும் கிளர்ந்த விடவேகம் கடிது தலைமீது ஏற கொண்ட மின்னார் வெள்ளருவு எயிற்றரவு கவுதலும் கிளர்ந்த விடவேகம் கடிது தலைமை கொண்டேற தன் ஆவி நீங்கும் அவன் தன்மை கொண்டு சாய இளங்கன்னி நிலை தளர்ந்து சோர்ந்து போவாள். வாளரவன் தீண்டியும் தான் தீண்டகில்லாள். வாளரவன் தீண்டியும் தான் தீண்டகில்லாள். மறுமாற்றம் மற்றொருவர் கொடுப்பாரின்றி, மறுமாற்றம் மற்றொருவர் கொடுப்பாரின்றி ஆளறு ஏறனையானை அணுக வீட்டே அசைந்த மலர்கொடி போல்வாள் அரற்றும் போது கோளரும் புள்ளநகம் அன்னையார் எல்லாம் அணையார் எல்லா கொள்கையினாலும் தீர்க்க குறையாதாக நீளிரவு புனர்காலை மாலை வாச நெறி குழலாள் நெடிதயர்ந்து புலம்புகின்றாள். அன்னையையும் அத்தனையும் பிரிந்த நின்னை அடைவான உடன் போந்தேன். அன்னையையும் அத்தனையும் பிரிந்து நின்னை அடைவான உடன் போந்தேன். அறவால் விடி என்னை உயிர் விட்டகன்றார். யான் என் செய்கேன்? இவ் இடுக்கண் தீர்க்கின்றார் யாருமில்லை. இவ் இடுக்கண் தீர்க்கின்றார் யாருமில்லை. மன்னிய சீர் வணிகர் குல மணியே யானும் வாழேன் என்று அயர்வாள் மதியினாலே.
சென்னிய இளம்பிறை அணிவார் கோயில் வாயில் திசை நோக்கி, சென்னிய இளம்பிறை அணிவார் திருக்கோயில் வாயில் திசை நோக்கி தொழுது அழுதார் செடியொன்றில்லார். அடியாராம் இமையவர் இமையாரம் இமையவர்தம் கூட்டம் உய்ய அலைகடல் நஞ்சுண்ட அமுதே செங்கண் நெடியானும் நான்முகனும் காணா கோல நீல விட அரவணிந்த நிமலா வெந்து பொடியான காமனுயிர் அதிவேண்ட புரிந்தளித்த புண்ணியனே பொங்கர் வாச கடியாரும் மலர்ச்சோலை மருங்குழலில் மருகப் பெருமானே மருகப் பெருமானே காவாய் காவாய் என்றும் வந்தடைந்த சிறுமறையோந்தன் உயிர்மேற் சீறி வருங்காலன் பெருங்கால வலயம் போலும் செந்தருகண் வெள்ளையிற்று கரிய கோலம் சிதைந்துருள உதைத்தருளும் செய்ய நாராய். இந்த விடக்கொடி வேகம் நீங்குமாறும் யான் இடுக்கண் புலியினின்றும் ஏறுமாறும் அந்திமதி சூழ்வோர் செய்ய வேணி அணி மருகப் பெருமானே அருளாய் மருகப் பெருமானே மருகப் பெருமானே அருளாய் அருளாய் என்றும் இத்தன்மை சிவனருளே சிந்தித்தேங்கும் இளங்கொடி போல் நுடங்கும் இடையேடை ஏத்தும் அத்தன்மை ஓசையிடும் தங்கள் சண்பையர் ஆண்டகையார் கும்பிட வந்தடைகின்றார். சண்பையார் ஞானசம்பந்த பெருமான் கும்பிட வருகின்றார். மெய்த்தன்மை விளங்கு திருச்செவியில் சார மேவு மெய்த்தன்மை விளங்கும் செவியிற்சார மெய்த்தன்மை விளங்கு செவியிற்சார மேவுதலும் திருவுள்ள கருணை மேன்மேல் மைத்தன்மையென அயர்வாழ் மாடு நீடு மாதவத்தோர் சூழ எழுந்தருளி வந்தார். சிரபுரத்து மறையவனார் சென்று நின்று சிவபெருமான் அருள் போற்றி சிதைந்து நைந்து பரிவுருவாழ்தனை நோக்கி பயப்படேல் நீ பருவருளும் நும் பரிசும் பகர்வாய் என்ன கரமலர்கள் உச்சியின் மேல் குவித்து கொண்டு கண்ணருவி சொரிந்திழிய காழி வேத புரவலனார் சேவடிக்கு வீழ்ந்து தாங்கள் போந்தவும் புகுந்தனவும் புகழலுற்றார். வளம்பொழில் சூழ் வைப்பூர்கோன் தாமன் எந்தை மருமகன் மற்றிவனர்க்கு மகளிர் நல்ல இளம்பிடியார் ஓர் எழுவர். இவரில் மூத்தாள் இவனுக்கென்று உரை செய்தே ஏதிலானுக்கு குலம்பெருக தனம் பெற்று கொடுத்த பின்னும் ஓரொருவராக என்னை ஒழிய ஈந்தான். தளந்தழியும் இவனுக்காக தகவு செய்து அங்கவரை மறைத்து இவன் தனையே சார்ந்து போன்றேன். மற்றிவனும் வாளரவு தீண்ட மாண்டான். மற்றிவனும் வாளரவு தீண்ட மாண்டான். மறிகடலில் கலங்க வீழ்ந்தாற் போல நின்றேன். சுற்றத்தார் என வந்து தோன்றி என்பால் துயரமெல்லாம் நீங்க அருள் செய்தீர். என்ன கற்றவர்கள் தொழுதேத்தும் காழிவேந்தர், கற்றவர்கள் தொழுதேத்தும் காழிவேந்தர் கருணையினால் காரிகையால் தனக்கு நல்க பற்றிய வாள் அரவம் தீருமாறு பனை மருகப் பெருமானை பாடலுற்றார். சடையானை எவ்வுயிர்க்கும் தாயானானை, சடையானை எவ்வுயிர்க்கும் தாயானானை சங்கரனை சசிகண்ட மௌலியானை விடையானை வேதியனை வெண்ணீற்றானை விரவாதார் புறமூன்றும் எரியச் செற்ற படையானை பங்கயத்து மேவினானும் பாம்பணையின் துயிர் புலர்ந்தானும் பரவுங்கோலம் உடையானே உடையானே தகுமோ இந்த உள்ளிடையாள் உள்மெலி என்று எடுத்து பாட. பொங்குவிடம் தீர்ந்தெழுந்து நின்றான். பொங்குவிடம் தீர்ந்து எழுந்து நின்றான். சூண்ட பொருவில் திருத்தொண்டர் குழாம் பொலிய ஆர்ப்ப அங்கையினை உச்சிமேல் குவித்து கொண்டு அங்கு அருட்காழி பிள்ளையார் அடியில் வீழ்ந்த நங்கை அவள் தன்னை நயந்தே நம்பியோடு நானிலத்தில் இன்புற்று வாழும் வண்ணம் மங்குதவள் சோலைமலி புகலிவேந்தர் மனம் புணரும் பெருவாழ்வு வகுத்து விட்டார். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பருகப்பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. பண்டமர் அம்மா திருவடிகள் போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி போற்றி.
தம்பி வாங்க.